Saivamum_Tamizhum நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாங்கள் தற்பொழுது கல்முனை கடற்கரையிலிருந்து உங்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றோம். ICC எனப்படுகின்ற இன்டர்நேஷனல் Coastal Cleaning என்கின்ற அந்த ஒரு செயற்திட்டத்தோடு உங்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அந்த வகையிலே கல்முனையின் 2, கல்முனை 2A மற்றும் 2B, Kalmunai 2B ஆகிய கிராம சேவகர் பிரிவுகளை உள்ளடக்கிய இந்த கடற்கரை பிரதேசத்தை கல்முனை வடக்கு பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், அங்கே இருக்கின்ற பல்வேறுபட்ட பிரிவுகளைச் சேர்ந்த உத்தியோகத்தர்கள் தற்பொழுது சுத்தம் செய்து கொண்டிருக்கின்ற காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையிலே உண்மையிலே உங்களுக்கு தெரியும், இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்ற பிற்பாடு உடனடியாக மேற்கொண்ட ஒரு விடயமாக அந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற வேலை திட்டத்திலே முதலாவதாக செய்திருந்தது அந்த கரையோர பிரதேசங்களை சுத்தப்படுத்துகின்ற ஒரு செயற்திட்டம். அதே போன்று இன்று சர்வதேச ரீதியிலே இந்த கரையோர பிரதேசங்களை சுத்தம் செய்கின்ற இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையில் நீங்கள் பார்க்க வேண்டும், இயற்கையை நாங்கள் நேசிக்க வேண்டும், இயற்கையை அழகாக வைத்து கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுடைய வாழ்வும் ஆரோக்கியமானதாக அமையும் என்பதுதான் அந்த சர்வதேச ரீதியான அந்த குறிக்கோளாக இருக்கின்றது என்பதை இதன் மூலம் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த கடற்கரை பிரதேசங்கள் சுத்தம் செய்யப்படுகின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய பொழுதுபோக்கு இடமாக பயன்படுத்துகின்ற இந்த கடற்கரையை தொடர்ச்சியாக சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பொதுமக்களும் நீங்கள் உங்களிடம் ஒரு குறிக்கோளை வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த இடங்களை பொழுதுபோக்குக்காக பயன்படுத்துகின்ற பொழுது நீங்கள் கொண்டு வருகின்ற பொலித்தீன் பைகள் மற்றும் ஏனைய கழிவுப் பொருட்களை நீங்கள் செல்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்திலே ஒன்று சேர்த்து விட்டு சென்றால் அதனை அகற்றுவது இலகுவாக இருக்கும். அதே போல இந்த கல்முனை மாநகர சபைக்கு உட்பட்ட இந்த பிரதேசத்திலே கடற்கரை பிரதேசங்களிலே கழிவு அகற்றுகின்ற அந்த தொட்டிகளை உரிய இடங்களிலே வைக்கின்ற பொழுது பொதுமக்களும் இலகுவாக அந்த கழிவுகளை அந்த தொட்டிகளிலே இடுவதன் மூலம் அந்த கழிவகற்றல் வேலைகளை சிறப்பாக செய்யக்கூடியதாக இருக்கும் என்று இந்த வேளையிலே நாங்கள் கல்முனை மாநகர சபைக்கும் ஒரு வேண்டுகோளை பொதுமக்கள் சார்பாக விடுக்க விரும்புகின்றோம். இவ்வாறு குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதிக்கு தொடர்ச்சியாக இவற்றை செய்கின்ற பொழுது பொதுமக்களை அது நினைவூட்டுவதாக எங்களுடைய பிரதேசங்களை நாங்கள் துப்புரவாக வைத்துக் கொள்ள வேண்டும், இயற்கை அழகாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பது போன்ற விடயங்களை பொதுமக்களுக்கு நினைவூட்டுவதாக இந்த செயற்பாடுகள் அமைகின்றது.
Kalmunai வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய கிராம சேவர்களுக்கான நிர்வாக உத்தியோகத்தர் அமலதாஸ் அவர்கள் இங்கே இடம்பெறுகின்ற வேலைகளை கண்காணித்துக் கொண்டிருப்பதையும் மற்றும் அலுவலக உத்தியோகத்தர்கள், சகல பிரிவுகளையும் சேர்ந்த அலுவலக உத்தியோகத்தர், கிராம சேவை உத்தியோகத்தர்கள், அதேபோல சமுர்த்தி உத்தியோகத்தர்கள், திட்டமிட பிரிவினுடைய அபிவிருத்தி மற்றும் ஏனைய உத்தியோகத்தர்கள், நிதி பிரிவு, காணி பிரிவு, நிர்வாக பிரிவு என அனைத்து பிரிவுகளிலும் இருந்து உத்தியோகத்தர்கள் இந்த செயற்பாட்டிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பொதுமக்களுக்கு மீண்டும் மீண்டும் ஞாபகமூட்டுவது, இதன் மூலம் உங்களை விழிப்படைய செய்வதாக நீங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் இந்த பிரதேசங்களை உங்களுடைய பொழுதுபோக்குக்காக பயன்படுத்துகின்ற பொழுது அதன் பிற்பாடு வருகின்ற அந்த கழிவுப் பொருட்களை ஒரு குறிப்பிட்ட இடத்திலே சேகரிப்பதன் மூலம் அவற்றை அகற்றிக் கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். நாங்கள் மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றோம், கல்முனை மாநகர சபைக்கு உட்பட்ட இந்த பிரதேசத்திலே இந்த பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற இந்த பொழுதுபோக்காக பயன்படுத்துகின்ற பிரதேசங்களிலே கழிவகற்றுகின்ற அந்த தொட்டிகளை வைப்பதன் மூலம் அந்த கழிவுப் பொருட்களை ஒரு இடத்திலே சேகரிக்கக்கூடியதாகவும் அதனை சுகாதார தொழிலாளிகள் இலகுவாக எடுத்து செல்லக்கூடிய வகையிலும் ஒரு பொறிமுறையை உருவாக்க முடியும் என்பதை நாங்கள் ஞாபகமூட்ட விரும்புகின்றோம். அப்படிதானே?
நீங்க பார்க்கண்டி பாருங்க எவ்வளவு கிளியரா வேலை.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கல்முனை மற்றும் கல்முனை 2, கல்முனை 2A, 2B ஆகிய கிராம சேவர் பிரிவுகளை உள்ளடக்கியதான இந்த கடற்கரை பிரதேசம் தற்பொழுது சுத்திகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
இன்றைய நிகழ்வு சர்வதேச கரையோர சுத்திகரிப்பு தினமாக அதனை ஞாபகம் ஊட்டுகின்ற வகையிலே இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. kalmunai வடக்கு பிரதேச செயலகத்தின் கிராம சேவ உத்தியோகத்தர்கள், அதே போல சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் ஏனைய பிரிவுகளைச் சேர்ந்த திட்டமிடல் பிரிவு, நிதி பிரிவு, அதே போல அனர்த்த முகாமைத்துவ பிரிவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரிவு, நீதி அமைச்சின் உட்பட்ட பிரிவுகள், அதே போல சமூக சேவை பிரிவு, நிர்வாக பிரிவு, ஆட்பதிவு திணைக்கள பிரிவு உத்தியோகத்தர்கள் என அனைத்து பிரிவு உத்தியோகத்தர்களும் தற்பொழுது கலந்து கொண்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
கழிவுக்கு உங்களோட வந்தா
முக்கியமாக இந்த நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தி இருந்தது kalmunai வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய கரையோர பாதுகாப்பு பிரிவினர் CCD எனப்படுகின்ற அந்த திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் இதனை kalmunai வடக்கு பிரதேச செயலகத்தின் உத்தியோகத்தர்களோடு இணைந்து ஏற்பாடு செய்திருந்தார்கள். காலை 8 மணி முதல் இந்த சுத்திகரிப்பு வேலைகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இயற்கையை பொறுத்த வரையிலே எங்களுடைய இயற்கையாக எங்களுடைய பிரதேசங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல தான் உண்மையிலே நீங்கள் பார்க்கலாம், சைவர்களை பொறுத்தவரையிலே இயற்கையை நேசிக்கின்றவர்களாக இருப்பார்கள். அதே போல இயற்கை ஒவ்வொரு விடயங்களை செய்கின்ற பொழுதும் ஒரு பூமாதேவிக்குரிய பூசை அவ்வாறான விடயங்களை அவர்கள் மேற்கொள்வார்கள். ஏனென்றால் அந்த இயற்கையை நாங்கள் இயற்கைக்கு மாறான விடயங்களை செய்கின்ற பொழுது அதற்குரிய ஒரு பிராயச்சித்தமாகத்தான் அவர்கள் அதனை மேற்கொள்கின்றார்கள். அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், இயற்கையின் சீற்றம் என்பது மிக அகோரமாக இருக்கும். அதற்கேற்ற வகையிலே நாங்கள் இயற்கையை அசுத்தப்படுத்தாது சுத்தமாக வைத்துக் கொள்வதோடு இயற்கையில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற பொழுதும் கூட அதனை ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அதனை செயற்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கின்றது. அவை மாறுகின்ற பொழுது, அதாவது இயற்கையின் சமநிலை மாறுகின்ற பொழுது பல ஆபத்தான விளைவுகள் ஏற்படும். உங்களுக்கு தெரியும், சுனாமி மற்றும் நிலநடுக்கங்கள், வெள்ளப்பெருக்குகள் போன்ற வறட்சி போன்ற இயற்கையின் சீற்றங்களை எங்களால் தாங்க முடியாத அளவுக்கு அது மிகவும் அகோரமாக இருக்கும். எனவே இயற்கையை பாதுகாப்போம், சுத்தமாக வைத்திருப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.